Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு very good morning to all. First அதை சொல்லிடணும், ஏன்னா குட் மார்னிங் சொல்லி ஆரம்பிச்சு வச்சாதான் அந்த நாள் இனிமையான நாளாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஓகேவா? Very good morning. So guys, எல்லாருமே இன்னைக்கு தொடர்ந்து படிக்க ஆரம்பிக்கணும். So don't waste your times. Maximum என்னால் முடிஞ்ச அளவுக்கு காஃபி வித் ஹரிஷ் நான் பர் வீக்குக்கு நான் ஒரு த்ரீ வீடியோஸாவது அப்லோட் பண்ணுறேன். ஸோ கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணி கூட சேர்ந்து படிங்க, படித்து நல்ல மார்க்கை வாங்குறதுக்கான வழியை பாருங்க. அதை தான் என்னால் சொல்ல முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஃபி வித் ஹரிஷ்ல எல்லாமே S I P C and S S C G D R P F ரிலேட்டடாக கண்டென்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்ம ஆர்பிஐ பற்றி இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கூட முடிஞ்சிடும், ஆனால் நிறைய விஷயங்கள் இருக்க போகுது. இதில் கேள்விகளும் இதை சார்ந்து இருக்க போது, கேள்விகளும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஆர்பிஐ பற்றிய தகவல்களை தெல்ல தெளிவாக பார்த்துடலாம். நம்மளுடைய எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் ஒரு சின்ன ரிவிஷன் தான், கிளான்ஸ் மாதிரி. ஸோ ஆர்பிஐ ஆர்பிஐ என்னாலே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. என்ன சார் இந்தியா என்னுடைய பேரையே மாத்திரன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க வேற இன்னும் இந்தியா இந்தியான்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? நம்ம சொல்லி தான் ஆகணும். இது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் ஆக மொத்தத்துல. ஸோ இந்தியாவினுடைய மைய வங்கி அப்படின்னு சொல்றது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்பிஐ. அப்ப இந்தியாவினுடைய மைய வங்கி மட்டும் கிடையாது, இதுதான் வங்கிகளின் வங்கி என்ற பெருமையும் உடையது. அப்ப ஆர்பிஐனுடைய இன்னொரு பேர் என்னன்னா வங்கிகளின் வங்கி. வங்கிகளின் வங்கி அப்படின்னா என்னது? பேங்கர்ஸ் பேங்க்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்க? Bankers bank. பேங்க்குங்களுக்கு எல்லாமே இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, அமௌண்ட் தர்றது. அப்ப பேங்கர்ஸ் பேங்க்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பேர் இருக்கு, கவர்மெண்டோடைய பேங்க்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு இதனுடைய பெயர்கள். அப்ப இந்தியாவினுடைய மைய வங்கி, இத இத இந்தியாவே இவர் தான், இவருடைய தலைமையின் கீழ் தான் இறங்கணும். அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆர்பிஐ. இந்த ஆர்பிஐ எந்த ஆண்டு தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. வித்தியாசம் புரிஞ்சுக்கோ, ரெண்டு வித்தியாசத்தை இப்ப நான் சொல்ல போறேன். ஆர்பிஐ தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, எந்த மா நாள்? ஏப்ரல் ஒன்னு. முட்டாள கேட்டீங்களேப்பா இப்படி காசு விஷயத்துல அப்படின்னு சொல்லுவீங்களே. அப்ப ஏப்ரல் ஒன்று முட்டாள்கள் தினம். அப்ப முட்டாள்கள் தினத்தன்னைக்கு தான் ஆர்பிஐ வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அப்ப ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் வருடம் என்ன பண்ணப்பட்டது? ஆர்பிஐ தொடங்கப்பட்டது. அப்போ ஆர்பிஐ ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு, ஆர்பிஐ சட்டம். இந்த ஆர்பிஐ சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு தான் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. அப்போ ஆர்பிஐ தொடங்குவதற்கு முந்தைய ஆண்டு தான் ஆர்பிஐ ஆக்ட் வந்து இயற்றப்பட்டிருக்கு. அப்ப ஆர்பிஐ ஆக்ட் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. அந்த ஆக்டை எழுதி ஒரு வருஷத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆர்பிஐ தொடங்கினாங்க. ஸோ ஆர்பிஐ தொடங்கப்பட்ட நாள் முதற்கொண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஏன்னா நாளை பின்ன நமக்கு கூற்று சம்பந்தப்பட்ட கேள்விகள் கேட்கும் பொழுது இந்த டே ஞாபகம் இருக்காது, வருஷத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு ஆர்பிஐ என்பது ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னா நமக்கு வருஷத்தினுடைய முதல் நாள் ஜனவரி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல தான் ஆர்பிஐ தொடங்கினாங்கன்றது தெரியும். சரி, முதல் கூற்று சரி அப்படின்றது நீங்க என்ன பண்ணிடுவ, போட்டுருவேன். ஆனா தேதியில கவனம் செலுத்தணும் குமாரு. அங்க ஏப்ரல் ஒன்னா ஜனவரி ஒன்னா? ஏப்ரல் ஒண்ணு தானே ஆர்பிஐ தொடங்கினாங்க. அப்ப ஜனவரி ஒண்ணுன்னு போட்டிருந்தா தெளிவா இருப்பியா? இல்ல இல்ல, அப்படிதான் TNUSRB விளையாடுறது வார்த்தைகள்ல மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையிலையும் கூட. ஏன்னா அந்த ஒரு மார்க் நமக்கு அப்படியே பரா எங்க தள்ளி விட்டுரும். அதனால நல்ல கவனமா பண்ணுங்க. சோ ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு எது ஆர்பிஐ தொடங்கப்பட்டது. அப்ப ஆர்பிஐ சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. ஆர்பிஐ அமைக்க பரிந்துரைத்த கமிட்டி யாருன்னு பாத்தீங்கன்னா ஹில்டன் யங் கமிட்டி. ஓகேவா? ஆர்பிஐ தொடங்கப்பட்ட கமிட்டி எதுன்னு பாத்தீங்கன்னா ஹில்டன் யங் கமிட்டி. சோ இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க ஹில்டன் யங் கமிஷன் மூலமா தான் வந்து ஆர்பிஐ. அப்போ பிரிட்டிஷ்காரங்க இருக்கும்பொழுதே இந்தியாவிற்கு ஒரு வங்கி வேணும், அந்த வங்கிக்கு இவ்வளவு நிதியை திரட்டி அது மூலமா கேபிட்டல்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பேங்க் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தது ஹில்டன் யங் கமிஷன் மூலமா தான் வந்து என்ன பண்ணாங்க, ஆர்பிஐன்னு ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது ஆர்பிஐயின் ஆரம்ப முதலீடு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு கோடி ரூபாய். ஒரு பேங்க் வந்து சாதாரணமாக தொடங்கிட முடியாது, எடுத்தோம் கவுத்தோம்லாம். பேங்க்குக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு முதலீடு இருக்கும், அந்த முதலீடுகளை வச்சுதான் பேங்க் வந்து ரன் ஆகும். இதை வச்சுதான் பேங்க் லாபம் பார்க்கணும், அந்த லாபத்தை வச்சுதான் பேங்க்கை பன்மடங்கா விரிவடைய வைக்கணும். இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ்லாம் இருக்கு. அப்ப பேங்கினுடைய முதலீடுன்னு ஒன்று இருக்கு. அந்த காலத்துல சுதந்திரத்துக்கு முன்னாடி அஞ்சு கோடின்றதே வந்து எவ்வளோ பெரிய விஷயம். இப்பெல்லாம் வந்து சர்வ சாதாரணமா போயிடுச்சு. கோடி இல்ல, தெருக்கோடியில புரள்றவங்க கூட கோடிகளை பத்தி பேச வேண்டிய கட்டாயத்துல இப்ப இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்மளாம் வந்து யோசிச்சுதான் பார்க்கணும். ஓகேவா? அப்ப அஞ்சு கோடின்றது வந்து அந்த காலத்துல ஒரு பெரிய அமௌண்ட். அதை வச்சுதான் என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆர்பிஐ வந்து தொடங்கப்பட்டுச்சு. ஆர்பிஐ தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு அடுத்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஆர்பிஐ எப்படி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஏப்ரல் ஒண்ணுன்றது முக்கியமோ, அதே மாதிரி ஆர்பிஐ வந்து தேசியமயமாக்கப்பட்ட நாள் ரொம்ப முக்கியம். அது எப்பன்னு பாத்தீங்கன்னா நம்ம சுதந்திரம் கிடைச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு. ஓகேவா? சுதந்திரத்துக்கு முன்னாடி வரையும் பிரிட்டிஷ்காரன் இங்க தொடங்கினா இங்கதான் நடக்கணும், இப்படி பண்ணுவேன், இப்படிதான் இருக்கணும், நான் சொல்றத நீ தான் கேட்கணும் அப்படின்றதெல்லாம் இருந்துச்சு. சுதந்திரம் கிடைச்ச உடனே நம்ம தானே, சுதந்திரம் கிடைக்காததுக்கு முன்னாடி வரையுமா நம்ம வீட்டுல உட்காந்துட்டு இருப்போம், அப்பா அம்மா பேச்சு கேட்போம், எல்லாமே கேட்போம். அது ஒரு நல்ல ஒரு டிசிப்ளின் வேல போயிட்டு இருந்தோம். ஒன் சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னா ஏன் நான் எடுக்கிறது தாண்டா முடிவு, அடங்க ஒப்புறானே, நான் தாண்டா ராஜா, நான் தாண்டா மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாடு இருக்கக்கூடிய நிலைமையில சில பேர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பேசாம பிரிட்டிஷ்காரங்கிட்டயே அடிமையா இருந்துட்டு இருக்கலாமோ அப்படின்னு சில பேர் எல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்திருந்தாலும் ஒரு டிசிப்ளினோட வளர்ந்துட்டு இருப்போமோ அப்படின்னுட்டாங்க. யாருக்கு தெரியும், நம்ம இருந்து பார்த்தது இல்லை, அது எப்படி கொடுமையா இருந்துச்சா இல்லை எப்படி இருந்துச்சுங்களா, நம்ம வந்து சொல்லிக்கலாம். இப்போ சொல்றவங்க ஆயிரம் சொல்லலாம், பட் ஆனா அதுதான் உண்மை. ஓகேவா? அந்த வகையில இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு சுதந்திரம் கிடைச்ச உடனே ஆர்பிஐ வந்து தேசியமயமாக்குனாங்க. அதாவது தேசியமயமாக்கல் அப்படின்னா இந்தியாவில் கடைக்கோடியில் உள்ள எந்த ஒரு மனிதனும் ஆர்பிஐனால பெற ஆர்பிஐனால உருவாக்கக்கூடிய சலுகைகளை பெற முடியும்.
அப்படிப்பட்டது ஆர்பிஐனுடைய எல்லா வந்து வசதி வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். ஆர்பிஐ பேங்க் ஒரே இடத்துல இருந்துன்னு எல்லாருக்குமே செய்வேன் அப்படின்லாம் சொல்லாது. இப்ப சென்னையில இருக்க அனுப்பி சென்னையில ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சுப்பேன். அதே மாதிரி மும்பையில இருக்கவனுக்கா மும்பையில ஒரு பிரான்ச், டெல்லியா டெல்லி, ஜம்மா ஜம்மு, எல்லா இடத்துலயும் ஒரு ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சுட்டு ஜம் ஜம்மு ஜம்முன்னு வாழுங்கன்னுவாங்க. அப்ப எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில அதனுடைய சேவைகளை வந்து துரிதப்படுத்தி கொடுக்கறது தான் வந்து தேசியமயமாக்கப்படுதல், எல்லாருக்கும் கிடைக்கணும்னுட்டு. அப்ப தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது என்ன நாள்? ஜனவரி ஒன்று. இப்ப நாள்ல குழம்புதா? அப்ப ஏப்ரல் ஒன்று தொடங்கப்பட்டது, ஜனவரி ஒன்று தேசியமயமாக்கப்பட்டது. தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஆர்பிஐ ஒரு ஆளுநரையும் நான்கு துணை ஆளுநர்களையும் கொண்டு உருவாக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப கவர்னர் ஒருத்தர், நாலு டெபுட்டி கவர்னர்ஸ். அப்ப கவர்னர் போயிட்டதுக்கு அப்புறமா டெபுட்டி கவர்னர் கவர்னரா மாறுவார். ஓகேவா? ஒரு கவ ஒரு டெபுட்டி கவர்னர். அப்ப கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்ட போர்டு மெம்பர்ஸ் வருவாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து உருவானது தான் ஆர்பிஐ. சும்மா எல்லாம் முடிவெடுத்துட முடியாது. ரிசர்வ் பேங்க் கவர்னர் கூட ஒருத்தர் கையெழுத்து போட்டிருப்பாங்க. ஓகேவா? சோ இது வந்து ஆர்பிஐ பத்தி ஃபர்ஸ்ட் படிச்சது. அப்ப இந்தியாவின் மைய வங்கி என்றும் வங்கிகளின் வங்கி என்றும் அழைக்கப்படுவது ஆர்பிஐ. ஆர்பிஐ யாருடைய பரிந்துரையின் பேரில் உருவாக்கப்பட்டது? Hilton Young commission. உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆர்பிஐ சட்டம் இயற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில். உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்று. தேசியமயமாக்கப்பட்ட நாள் ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஆர்பிஐ என்பது ஒரு ஆளுநரையும் நான்கு துணை ஆளுநர்களையும் கொண்டுள்ளது. வேற எதனா விட்டோமா? ஆமா, ஆர்பிஐனுடைய ஆரம்ப கால முதலீடு ஐந்து கோடி ரூபாய். ஸோ ஆர்பிஐ பற்றி அடுத்த சில தகவல்கள். இந்த ரெண்டு விஷயத்தை நீ முதல் முதல்ல நல்லா கவனிக்கணும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா நமக்கு தான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, நான் வார்த்தையில விளையாடுவாங்கப்பா நம்ம அப்படின்னுட்டு. ஸோ முதல்ல கவனி, ஆர்பிஐயின் முதல் கவர்னர், ஆர்பிஐயின் முதல் இந்திய கவர்னர், கவர்னர் ஆர்பிஐனுடைய ஆளுநர், அதான் கவர்னர்னு சொல்றாங்க. அப்போ ஆர்பிஐ ஆரம்பிக்கப்பட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. அப்ப நம்ம வெள்ளையனுக்கு அடிமையாக இருந்த ஒரு காலத்துல அப்போ வந்து வந்தவர் வந்து பாத்தீங்கன்னா sir Osborne Smith. Sir Osborne Smith இவர் வந்து அப்ப வந்து பிரிட்டிஷ் உள்ள இருந்ததுனால அவங்கள சேர்ந்த ஒருத்தர் தான் ஆர்பிஐனுடைய கவர்னரா இருந்தாங்க. சோ இந்தியா சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா ஒரு இந்தியரை ஆளுநரா போடும் போது அப்ப முதல்ல வந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சி டி தேஷ்முக். நாளை பின்ன ஆர்பிஐனுடைய முதல் கவர்னர் சி டி தேஷ்முக் அவர்கள் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கொஸ்டின் கொடுத்துட்டாங்கன்னா நீ உடனே அந்த கூற்று சரின்னு சொல்லிடுவ. ஆனா அந்த இடத்துல வார்த்தையை கவனி, முதல் இந்திய ஆளுநர்னு கொடுத்துருக்காங்களா இல்ல முதல் ஆளுநர்னு கொடுத்துருக்காங்களான்னு. இந்திய ஆளுநர்னு கொடுத்தாதான் சி டி தேஷ்முக் அவர்கள், முதல் ஆளுநர்னு கொடுத்திருந்தாங்கன்னா அது சர் ஆஸ்போன் ஸ்மித் அவர்கள் தான். சோ வார்த்தையில விளையாடிடுவாங்க. அந்த இடத்துல என்ன ஆளுநர்னு கேட்டிருக்காங்கன்றத ஒண்ணுக்கு ரெண்டு முறை படி. முதல் ஆளுநரா வெளியில வந்துட்டேன், ஐயோ எனக்கு தெரியும் இந்த கேள்வி, நான் போய் தப்பு பண்ணிட்டேனே, இப்ப கத்தனதுனால இந்த நான் கத்தனல, இதனால எனக்கு சல்லி காசுக்கு பிரயோஜனம் இருக்கா? என்னடா பிரயோஜனம், அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரி தான் இருக்கு. அப்படித்தான் வெளியில வந்து புலம்பி ஒண்ணுமே ஆக போறது. அதனால எக்ஸாம் ஆளுக்குள்ளேயே துரிதமா யோசிச்சு பழகு. முதல் ஆளுநரா முதல் இந்திய ஆளுநரா நல்லா பாத்துக்கோங்க. அடுத்தது ஆர்பிஐனுடைய தற்போதைய ஆளுநர்.
இப்ப இருக்கக்கூடிய ஆளுநர் யாருன்னு பாத்தீங்கன்னா சக்தி கந்ததாஸ் அவர்கள். அவர்கள் எத்தனையாவது ஆளுநர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாவது ஆளுநர். ஆர்பிஐனுடைய இருபத்தி ஐந்தாவது ஆளுநர் தான் யாரு? சக்தி கந்ததாஸ் அவர்கள் இப்ப இருக்காரு. ஓகேவா? இவர் இதுக்கு முன்னாடி பினான்ஸ் செக்ரட்டரியா இருந்தவரும் கூட. ஆஹ் இன்னொரு ஒரு விஷயம், ஆர்பிஐல கையெழுத்து போடக்கூடிய உரிமை வந்து கவர்னருக்கு தான் இருக்கு ரூபாய் நோட்டுகள்ல. ஆனா கவர்னருக்கே கையெழுத்து போட முடியாத ஒரு உரிமை வந்து இருக்கு. எந்த ரூபாய்க்குன்னா ஒரு ரூபாய் நோட்டு. ஒரு ரூபாய் நோட்டு அச்சடிச்சா கவர்னர் கையெழுத்து போடக்கூடாது. அதுக்கு யார் பண்ணணும்? பினான்சியல் செக்ரட்டரி அவர் தான் போடணும். கவர்மெண்ட் ஆஃபீஸர் அவரு ஒரு பினான்சியல் செக்ரட்டரி அவர் தான் போடணும். ஆர்பிஐ கவர்னர் போடக்கூடாது. எப்போ ஒரு ரூபாய் நோட்டு இருந்துச்சு, ஒரு ரூபாய் நோட்லாம். ஓகேவா? ஸோ அப்ப ஆர்பிஐனுடைய முதல் ஆளுநர் சர் ஆஸ்போர்ன் ஸ்மித், முதல் இந்திய ஆளுநர் சி டி தேஷ்முக், தற்போதைய ஆளுநர் சக்தி கந்ததாஸ். மூணு பேர் பேர் படிச்சு வச்சுக்க போறீங்க. சக்தி கந்ததாஸ் எத்தனையாவது ஆளுநர்? இருபத்தைந்தாவது ஆளுநர். ஆர்பிஐனுடைய முதல் தலைமையகம், முதல் முதல் ஆர்பிஐ ஆரம்பிக்கும் போது இல்லை, இந்தியாவினுடைய தலைநகரமும் இதுதான் முதல் முதல்ல. அதுக்கப்புறமா தான் இந்தியா சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா தலைநகரத்தை டெல்லிக்கு மாத்திட்டாங்க. ஆஹ் இது வந்து இதனுடைய தலைநகரமா வந்து மும்பையா மாத்திட்டாங்க. தற்போதைய தலைமையிடம் இங்க கொடுத்திருப்பாங்க பாரு, ஆர்பிஐ ஆர்பிஐயின் தற்போதைய தலைமையகம் மும்பை. ஏன் வந்து கொல்கத்தா வச்சாங்கன்னா, கொல்கத்தாவுக்கு பக்கத்துல கடல், அதாவது வணிக ரீதியா வந்து அந்த இடத்துல தொடர்பு படுத்துறதுக்கு நல்ல வசதியா இருந்த ஒரு காரணத்தினால கொல்கத்தாவை வந்து ஆர்பிஐனுடைய தலைமையகமாகவும் வச்சாங்க, இந்தியாவினுடைய தலைமையகமாகவும் வச்சாங்க. கொல்கத்தா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா மாத்திட்டாங்க. Later the capital of India also renamed as Delhi, sorry rechanged as Delhi. And ஆர்பிஐனுடைய தற்போதைய தலைமையகம் மும்பை. இப்போ வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மும்பையில தான் இருக்கு. That once அந்த நேஷனலைஸ் ஆகும் போதே நம்ம எங்க வந்துட்டோம்? ஷிஃப்ட் ஓவர் ஆயிட்டோம். That means nationalise எப்ப ஆச்சுன்னு சொன்ன தனியா, அதாவது தேசியமயமாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜனவரி ஒன்று. அப்பயே நம்ம எங்க வந்துட்டோம்னு பாத்தீங்கன்னா மும்பைக்கு வந்துட்டோம். அடுத்தது நிதி தலைநகரம், வங்கிகளின் தலைநகரம் என்று அழைக்கக்கூடியதும் எதுன்னு பாத்தீங்கன்னா மும்பை தான். மும்பையினுடைய பெயர் நிதிகளின் தலைநகரம், வங்கிகளின் தலைநகரம். ஏன்னா பேங்க் வந்து நிறைய வந்து உருவானது வந்து மும்பையிலிருந்து தான். ஸோ மும்பை வந்து வங்கிகளின் தலைநகரம்னு சொல்லுவாங்க, நிதிகளின் தலைநகரம்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த விஷயம் ஞாபகத்துல இருக்கா? சூப்பர். அடுத்தது போயிடலாமா? ஜிஐ டேக் நமக்கு எஸ்ஐலே கேட்டிருந்தாங்களே, புக்கு டேட்டா வச்சு போட்டிருக்கேன். இதுல நிறைய இருக்கு இஷ்டத்துக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எங்க வேலூர்ல சேர்ந்து இலவம்பாடியை சேர்ந்த முள்ளு கத்திரிக்காய் கூட ஜிஐ டேக் தான். ஓகேவா? ஒரு குண்டு மிளகா கூட வந்துச்சு இப்போ ஜிஐ டேக்ல. ஸோ நான் ரீசன்ட் நியூஸ் எதுவுமே இல்லை, புக்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் தான் இப்போ எழுதி போட்டிருக்கேன். ரீசன்ட் நியூஸ் எதுவும் இல்லைன்னா அதை சொல்லி இதை சொல்லி இது விட்டு போச்சே, கந்தசாமி விட்டானே மாடசாமி விட்டானே, எனக்கு அதெல்லாம் வேணாம். இது இருக்கிறது புக்கில் இருக்கிறது. ஓகேவா? ஸோ பட்டு, பட்டுனாலே ரெண்டு பட்டு பட்டு ஞாபகம் வரணும். ஒன்று ஆரணி, இன்னொன்று காஞ்சி. காஞ்சிபுரம் பட்டு எடுக்கலாமா ஆரணி பட்டு எடுக்கலாமா தான் கல்யாணத்துல வீட்டுல டிஸ்கஷனே ஓடும். அப்ப காஞ்சி பட்டு, ஆரணி பட்டு. அப்போ பட்டுனாலே அதுக்கு பெயர் போனது காஞ்சிபுரம், ஆரணி. சேலம் வந்து மாம்பழத்துக்கு பெயர் போன மாதிரியே வெண்பட்டுக்கு பெயர் போனது. அப்ப நாளை பின்ன கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி கேட்கலாம். சேலம் பட்டுனே சொல்றாங்க அதை, வெண்பட்டு. அப்ப வெண்பட்டு என்பது எதற்கு? நாளைக்கு நம்ம கொஸ்டின் பேப்பர்லயே வெண்பட்டு புவிசார் குறியீடு பெற்றது எந்த நக எந்த சாரி எந்த ஊரை சேர்ந்ததுன்ட்டு காஞ்சிபுரம், ஆரணி, சேலம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீ கன்ஃபியூஸ் ஆயிட்டு ஏ பட்டுனாலே காஞ்சிபுரம் தான் போடுற ஆப்ஷன் போட்டுற போறேன் பட்டுன்னு.
உனக்கு பட்டுன்னு ஜீரோ ஆயிடும். அப்ப வெண்பட்டுன்னு கேட்டாங்கன்னா எந்த இடம்? சேலம். அதை வந்து சேலம் பட்டுன்னு சொல்றாங்களாம். அப்ப பட்டு புடவை வந்து ஆரணி காஞ்சிபுரம், வெண்பட்டு வந்து சேலம். ஈரோடு மஞ்சள் எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் வந்து நான் ஷார்ட்கட்டே சொல்ல தேவையில்லை. ஈரோடு மஞ்சள். மதுரை மல்லி அப்படின்னு சொல்லுவீங்க. சுங்கடி சேலை, கட்ட கட்டமா சின்ன சின்ன கட்ட கட்டமா போட்டது, இல்ல பெரிய பெரிய கட்ட கட்டமா போட்ட சேலை தான் என்னன்னு சொல்லுவாங்க, சுங்கடி சேலைன்னு சொல்லுவாங்க. நாச்சியார் கோவில், இதுதான் நம்ம எஸ்ஏ எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. நாச்சியார் கோவில் எது? குத்து விளக்கு. பத்தமடை பாய், பத்தமடை பாய் பாப்பா. நாகர்கோயில் கோவில் சிலைகள், கோயில் கோயில் சிலைகள். நாகர்னாலே பாம்பு ஞாபகம் வச்சுக்கோங்க, பாம்பு கோயில். அப்ப அதுல இருக்கக்கூடிய கோயில் சிலைகள் வந்து ரொம்ப ஃபேமஸ். அப்ப நாகர்கோயில் கோயில் சிலைகள். இன்னொரு கோயில் என்ன கோயில்? நாச்சியார் கோவில். நாச்சியார் கோவில் குத்து விளக்கு, கோயில்ல குத்து விளக்கு ஏத்துவாங்க. பத்தமடை பாய். ஏந்தோல் மொழி, ஏந்தோ மொழி தேங்காய். ஏந்தோ, அது ஏந்தோன்னு ஒரு நினைக்கிறேன், ஏத்தோன்னு எழுதிட்டு இருக்கேன். ஏத்தோ ஏந்தோ மொழி தேங்காய் ஃபேமஸ். நீலகிரி, நீலகிரினாலே அது வந்து ஒரு குளிர் பிரதேசம். நல்லா ஸ்வெட்டர்லாம் போடுவீங்க. ஸ்வெட்டர்ல என்ன டிசைன்லாம் போடுவீங்க? பூ பூவா போட்டுக்குவாங்க. பூத்தையல், பாரம்பரிய பூத்தையல் அதுதான் சொல்றாங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்வெட்டர்ல அந்த பூத்தையல் எல்லாம் போட்டு ஸ்டிச் பண்ணி தருவாங்கன்றதுக்கு வந்து நீலகிரி வந்து பாரம்பரிய பூத்தையலுக்கு ஃபேமஸ் ஆனது. தஞ்சாவூர்னாலே எல்லாருக்கும் தெரியும் தலையாட்டி பொம்மை. எப்படி தலையாட்டுவீங்க? வீணை வாசிச்சா தலையாட்டுவீங்க. ஸோ வீணை வாசித்தால் தலையாட்டி. அப்ப தலையாட்டி பொம்மை வீணை எதுக்கு? தஞ்சாவூர். கோயம்புத்தூர் கோரா பட்டு சேலை. அப்ப பட்டு சேலையில மொத்தம் எத்தனை வந்து இருக்கு பாரு? சேலம் வெண்பட்டு, நார்மல் பட்டுன்னா அது ஆரணி மற்றும் காஞ்சிபுரம். கோரா பட்டு சேலை அப்படின்னா அது கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் கோ கோரா, கோ கோ கோரா. பவானி போர்வைகள், பவானின்ற ஒரு பொண்ணு போர்வை வித்துச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பவானி போர்வைகள். சுவாமிமலை வெண்கல சிலை. சுவாமி மலைனாலே முருகர் கோயில். முருகர் கோயில்னாலே முருகர் வந்து வெண்கல சிலையில வச்சிருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுவாமி மலை வெண்கல சிலை. மகாபலிபுரம் சிற்பங்கள் எல்லாருக்குமே தெரியும். மகாபலிபுரத்துல சிற்பங்கள் தான் ஃபேமஸ். சில பல்லவ காலத்துல வந்து கட்டப்பட்டுள்ள மகாபலிபுரத்துல சிற்பங்கள் ரொம்ப ஃபேமஸ். சிறுமலை மலை வாழை, மலை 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 வாழை பழம் வந்து ரொம்ப ஃபேமஸ். அப்ப இந்த விஷயம்லாம் ஈஸியா ஞாபகம் இருக்கா? இப்ப பட்டு காஞ்சிபுரம் ஆரணி, வெண்பட்டு சேலம், அதை சேலம் பட்டுன்னு சொல்லுவாங்க. கோரா பட்டு சேலை அது என்னது? கோயம்புத்தூர். சுங்கடி சேலை மதுரை. எந்தோ மொழி தேங்காய். ஆஹ் இந்த பக்கம் வாங்க டக்குன்னு. நாகர்கோயில், நாகர்கோயில்னால நாகர்கோயில் சிலைகள். ஆம், பத்தமடை பாயி, குத்துவிளக்கு நாச்சியார் கோயில், மஞ்சள் ஈரோடு, பவானி போர்வை வித்தாங்க, சுவாமி மலை வெண்கலச்சிலை, மகாபலிபுரம் சிற்பங்கள், சிறுமலை மலைவாழை, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மற்றும் வீணை, நீலகிரியில வந்து பாத்தீங்கன்னா பூத்தைகள். ஓகேவா? கொஸ்டின் போலாமா? ஓகே, பெருசு பெருசா இருக்கு, கொஞ்சம் பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆர்பிஐ வங்கி எந்த குழுவால் பரிந்துரைக்கப்பட்டது? ஈஸியான கொஸ்டின். யாரால பரி பரிந்துரைக்கப்பட்டதுன்னு சொன்னேன். ஆர்பிஐ வங்கி எந்த குழுவால் பரிந்துரைக்கப்பட்டது?
ரெண்டாவது கேள்வி, கூற்று ஒன்று, ரெண்டு கூற்று கொடுத்துருக்கேன். எந்த கூற்று சரியா அல்லது எந்த கூற்று தவறு, இல்லை இரண்டு கூற்றும் சரியா அல்லது இரண்டு கூற்றும் தவறா, எல்லாமே சொல்லணும். கூற்று ஒன்று, ஆர்பிஐயின் தற்போதைய ஆளுநரான சக்திகாந்த தாஸ் இருபத்தி நாலாவது ஆளுநர் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆர்பிஐயின் தற்போதைய ஆளுநரான சக்திகாந்த தாஸ் இருபத்தி நான்காவது ஆளுநர் ஆவார். இது சரியா தவறா? ரெண்டாவது, ஆர்பிஐயின் ஆரம்ப கால தலைமையிடம் மதராஸ் மாகாணம் ஆகும். முதன் முதல் ஆர்பிஐ ஆரம்பிச்சது மெட்ராஸ் மாகாணத்துல ஆரம்பிச்சாங்களா? இது சரியா தவறா? அப்ப இந்த ரெண்டு கூற்றுல எது சரி? முதல் கூற்று சரியா, இல்ல கூற்று ரெண்டு மட்டும் சரியா, இல்ல இரண்டு கூற்றுமே சரியா, அல்லது இரண்டு கூற்றுமே தவறா? இதை சொல்ல போறீங்க. மூன்றாவது கொஸ்டின், புவிசார் குறியீடு பெற்ற போர்வைகள் எந்த ஊரை சேர்ந்தது? போர்வைகளுக்கு எந்த ஊர்ல வந்து புவிசார் குறியீடு பெற்றாங்க? அடுத்தது, புவிசார் குறியீடு பெற்ற தேங்காய் எந்த ஊரை சேர்ந்தது? தேங்காய் எதுன்னு சொல்லியிருக்கேன், போர்வை எதுன்னு சொல்லியிருக்கேன், பறக்காம சொல்லிடுங்க. அடுத்தது அஞ்சாவது கூற்று ஒன்று, ஆர்பிஐயின் முதல் ஆளுநரான முதல் ஆளுநர் சி டி தேஷ்முக் அவர்கள் ஆவார். ஆர்பிஐயின் முதல் ஆளுநர் சி டி தேஷ்முக் அவர்கள் ஆவார். கூற்று ரெண்டு, ஆர்பிஐ தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆகும். ரெண்டு கூற்றுமே சொல்லியிருக்கேன். ஸோ எது சரி எது தவறுன்றதெல்லாம் மறக்காம சொல்லிட்டு போங்க. காஃபி இன்னைக்கு நல்லா இருந்ததா? குடிச்சு முடிச்சாச்சா? ஸோ நாளைக்கு நல்லபடியாக வந்து பார்க்கலாம். Thank you.